வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியினுடைய மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அத்வைதம் என்பதை பற்றி ஆதிசங்கரனுடைய தத்துவம் இது. அதை வேதாத்திரி மகர்ஷி எவ்வளவு எளிமையாக அந்த தெய்வ நிலையே அனைத்துமாகியிருக்கிறது என்பதை விளக்குகிறார் விஞ்ஞானபூர்வமாக. நீங்கள் கடையில் ஒரு தேங்காய் வாங்கும் போது தேங்காய்க்குள் தண்ணீர் இருக்கிறது. அதே போல் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்குகிறீர்கள், அதற்குள்ளும் சாறு இருக்கிறது, அதை ஜூஸ் என்கிறோம். இதே போல எந்த இடத்தில் நீர் இருந்தாலும் அது நமக்கு தேவையானதாகவே இருக்கிறது. சில இலைகளில் கூட நீர் இருக்கிறது. கசக்கி பிழிந்து அதையும் உபயோகப்படுத்துகிறோம். ஒவ்வொன்றிலிருந்து கிடைக்கும் நீருக்கும் தனித்தனி பெயர்களை கொடுத்து அவற்றை உபயோகப்படுத்துகிறோம். இந்த நீரின் மூலம் என்ன? தேங்காய்க்குள் எப்படி தண்ணீர் வந்தது? நிலத்திலிருந்து தானே. அப்படியானால் நிலத்திற்கு எப்படி தண்ணீர் வந்தது? பூமிக்கு எப்படி தண்ணீர் வந்தது? மழையிலிருந்து வந்தது. மழை எப்படி நீரை பெற்றது? கடலிலிருந்து கடல் நீர் ஆவியாகி மேகமாக மாறுவதால் வந்தது. இதே தத்துவம்தான் எலுமிச்சம்பழத்தில் உள்ள நீருக்கும் இலையில் உள்ள நீருக்கும் ஏற்றது. தேங்காய்க்குள்ளும் எலுமிச்சம்பழத்திற்குள்ளும் இலைகளுக்குள்ளும் எல்லாவற்றிலும் கடல் நீரைத்தானே காண்கிறோம். இதுதான் இங்கே அத்வைதம் என்று அருட்தந்தை அவர்கள் நமக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். இதை கவியரசர் கண்ணதாசன் பாடலின் மூலமாக இதே கருத்தை வெளிப்படுத்துவார்கள். பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயைப் போலிருப்பான் ஒருவன். அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன். அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன். அந்த ஏழையின் பேர் பேர் உலகில் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வாழ்க வளமுடன். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருள் தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாக உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணம் என்று விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளியில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் நல்ல முறையில் கல்வி கற்று சிறந்த முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவனுரு பெற குருவருளும் திருவருளும் சுக்கமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.